பாருங்க, இப்படி தான் களவு போகுது கடையில் டெய்லிக்கும். இப்படி தான் போயிட்டு இன்றைக்கி கேமரில் கையும் களவும் மாட்டிக்கிட்டாப்புல இன்னைக்கு.
பாருங்க, இது யாரும் நிம்பாங்களா?
அட பாவி.
நான்
ஏய், என்ன பண்ணுற?
சும்மா part time job.
Part time ஜாப்பா?
ஆமாம்.
Action.
ஏய், அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கியா? என்ன இன்னைக்கு, என்ன இன்னைக்கு
நல்லா சும்மா பர்ச்சேஸ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவுல
பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது? என்ன வாங்க வந்திருக்கீங்க?
பழங்கள் தான்.
என்ன பழங்கள் இது?
ஆ, லீவ்.
ஆனால் இன்னைக்கு லீவ் அன்னைக்கு. அது சரி, ரொம்ப நாளாச்சு சாரை பார்த்து.
போகிற
எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா?
நம்மளுக்கு என்ன 2 நாள் லீவு.
ஆ சரிங்க. பாட்டு சவுண்டு, பாட்டு ஓடுது என்ன?
எல்லாரும் பாட்டுலாம் ஓடுது கடையில், அனிஃபா பாட்டு.
ஆமாம், அனிஃபா பாட்டு காலைல வெள்ளிக்கிழமை காலைல போட்டு விட்டுறது. அது லேட்டாக ஆக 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 வேற பாட்டு அப்படி மாற்றிடுறது.
எங்கள் ஏரியாக்கெல்லாம் போனாக்க வெறும் அந்த மெக்சிகன் பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டுன்னு ஓடும்.
உங்கள் ஏரியாவிலையா? இது தமிழ் ஏரியாவில் இது.
கடைக்கு வந்தாதான் அந்த மாதிரி காலையில் இந்த அடிக்கிற கிளைமேட்டுக்கு.
Thank you so much. வரது வார மாதத்தில் ஒரு தடவை, அதில் இந்த சீன் வேறையா? வேற எங்கே போறீங்க? எந்த கடையில் வாங்குறீங்க நீங்கள்? இந்த கடையில் ஆளே பார்க்க முடியல என் சைடு.
நம்ம எப்போதும் இதில் தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வர்றது.
ஓ, மந்த்லி ஒன்ஸ் தான். என்ன வெங்காயம் எடுக்கிற மாதிரியா இல்லை எப்படி தடை தடை பார்க்குறதா?
அதான் சின்னது பெருசாக தெரியல. அப்புறம் மக்கள்லாம் எங்க?
எந்த மக்களை சூரிய? ஆ, எந்த மக்களப்பா?
ஆ, ஆமாம், நான் அதெல்லாம்
அதிராமண்ண மக்களா? அவங்கெல்லாம் வேவர கடை, வேவர கடைக்கு அங்கே இருக்காங்க. நான் இந்த ஏரியாவில் நான் மட்டும்தான் பக்கத்தில்.
பார்த்துக்கிறதுக்கு ஆள் உண்டா?
ஆ,
மக்கள் எல்லாம் பார்த்துக்கிறீங்களா?
பார்க்குறதா? விடியும் போது அது முடிஞ்சுட்டு தான் முடிக்கிற மாதிரி இது. ஆமாம். அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு?
தேங்காய்லாம் உடச்சி தருவீங்களா?
தேங்காய் உடைக்கணுமா? ஆ, உடைக்கலாமே. எதுக்கு தேங்காய்? எதுக்கு உங்களுக்கு? சமைக்க தெரியுமா?
தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல.
அட, வெள்ளிக்கிழமைனா தேங்காய் வாங்கணுமோ? இது என்ன தெரியுமா அது?
என்ன இது புஷ்வான மாதிரி.
இது என்ன தெரியுமா அது? என்ன கிழங்கு தெரியுமா அது? நம்ம ஊர்ல சொல்லுவாங்க.
இதெல்லாம் இளநியா?
ஆமாம்மா, இளநீ கோகோனட் இருக்கு. யங் கோகோனட் அது. இளநீ சீவுனது பேக் பண்ணியிருக்கும். தாய்லாந்துலேருந்து வரும். இது வந்து ஹோல் கோகோனட்டு. இது பனானா ஸ்டெம்ப் இருக்குது, வாழைத்தண்டு.
இங்கெல்லாம் எப்படி முழு தேங்காய்லாம் வியாபாரம் போகுதா? எப்படி பிடிக்காத தேங்காய்லாம் வியாபாரம் ஆகுதா?
ஏ ஆமாம்மா, அதிகமாக வாங்கிட்டு போவாங்க.
வந்துட்டு நம்ம மக்களை வந்துட்டு ஊருக்கு யாரையும் அனுப்பாம இங்கேயே வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.